இன்று வாழ்வளிக்கும் வார்த்தையாகிய திருப்பாடல் நூற்றி இருபத்தி ஏழு ரெண்டு. வைகறையில் விழித்தெழுந்து நள்ளிரவில் ஓய்வெடுக்கும் வரை மானிடர் தம் உணவுக்காக வருந்தி உழைப்பது வீணே. உறங்கும் போதும் கடவுளின் நண்பர் தேவையானதை அவரிடமிருந்து பெற்றுக்கொள்வார். ஆம் சகோதர சகோதரிகளை, நாம் அனைவரும் கடவுளின் அன்பனாக மாற வேண்டும். கடவுளுடைய பிள்ளைகளாகிய நாம அவருடைய அவருக்கு நெருக்கமாக நண்பனாக நம்ம வாழும்போது, நம்ம உறங்கும் போதும் அவருடைய நம்மளுடைய தேவைகளை அனைத்தையும் அவர் நிறைவேற்றி செய்கிறார். ஆண்டவர் சொல்கிற வார்த்தை அதுதான், உன் மனம் விரும்புவதை உனக்கு அவர் தந்தருள்வார். நம்ம என்ன திட்டம் போட்டிருக்கிறோமோ நம்ம விருப்பத்தை நிறைவேற்றுவார். நம்ம அவர் அன்பனாக இருக்கும்போது நம்மளுக்கு என்ன தேவை என்பதை அவருக்கு தெரியும். அந்த தேவைகளெல்லாம் அவர் என்ன பண்ணுவார்? நிறைவேற்றுவார். நம்ம உள்ளத்து விருப்பங்களை அவர் நிறைவேற்ற காத்து கொண்டு இருக்கிறார். ஆனால் அவர் திருவுளத்திற்கு ஏற்றதையாக அமையணும். அவர் திருவுளத்துக்கு ஏற்படுவதாக அமையும் போது தான் அவர் என்ன பண்ணுறாரு? நம்மளுக்கு அவருடைய தேவைகளை நிறைவேற்றுறாரு. ஆ நீங்கள் என்னுள்ள என் வார்த்தைகள் உங்களுள்ள நிலைத்திருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் நடக்கும். நீ யோவான் நற்செய்தியில் படிக்கிறோம். அப்படிப்பட்ட வார்த்தை அவர் சொல்கிற வார்த்தை, அந்த தன்னுடைய அன்பனாக மாறும்போது நம்மளுடைய விரும்பி கேட்பதெல்லாம் அவர் நம்மளுக்கு நடத்தி கொடுக்குறாரு. இன்னும் ஒரு வார்த்தை சொல்கிறாரு, அவருக்கு அஞ்சி நடக்கும்போது, திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி அஞ்சு பத்தொம்போதில் சொல்லப்பட்டிருக்கு, அவருக்கு அஞ்சி நடப்போரின் விருப்பத்தை அவர் நிறைவேற்றார். அவர்களுடைய மன்றாட்டு அவர்கள் செவிசாய்க்கிறார். அவர்களை எல்லா கா தேவைகளிலிருந்தும் அவங்களை காப்பாற்றுகிறார். ஏன்னா மோசே வந்து கடவுளுக்கு உகந்த நண்பனாக இருந்தார். என் வீடு முழுவதுக்கும் உரியவன் என்று அந்த மோசேயை பார்த்து சொன்னார். தாவீதை பார்த்து என் இதயத்துக்கு உகந்தவன் என்று ஆண்டவர் சொன்னார். நாம் கடவுளின் அன்பனாக மாறும்போது நம்மளுடைய அனைத்து தேவைகளையும் கடவுள் என்ன பண்ணுறாரு? நம்மளுக்கு நிறைவேற்றுறார். அவள் அவர் நம்மளை ஆசீர்வதிக்கிறார். அவர் நம்மளுடைய விருப்பங்களை நிறைவேற்றுறார். நம்ம நோய் நொடிகளை சுகம் கொடுக்குறார். நம்ம விண்ணப்பங்களெல்லாம் அவர் நிறைவேற்றுறார். நம்மளுடைய திட்டங்களெல்லாம் அவர் நிறைவேற்றுறார். பல நேரங்களில் பல திட்டம் போட்டிருப்போம், அந்த திட்டம் நிறைவேறாது. நான் போடுற திட்டங்களெல்லாம் நிறைவேற மாட்டேங்குதே, தடையாக இருக்குதே அப்படின்னு சொல்லி மற்ற சாதகம் கைரேகை இதெல்லாம் பார்க்குறதுக்கு அங்கங்கெல்லாம் ஓடுவோம். ஆனால் அந்த பைபிளை எடுத்து படிக்க மறந்துடுவோம். பைபிளில் கடவுள் என்ன என்னோடு என்ன பேசுகிறாரு, எனக்கு கடவுள் கொடுத்த வார்த்தை என்ன, அந்த வார்த்தையாகிய தேவன் என்னோட என்ன பேசுறாருங்கிறத இதை மறந்துடுவோம். இந்த வார்த்தையை எடுத்து படிச்சு பாருங்க, அவர் கடவுள் உன்னோட பேசுவார். மகளே கலங்காதே, நான் உன்னோடு இருக்கிறேன், உன் திட்டங்களை உன் விருப்பங்களை நான் நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொல்லி அவர் நம்மளோட பேசுறது அது அதை உணர்வீங்க. இந்த உணர்வுகளை நம்ம க அதை கண்டுபிடிக்கும் போது தான், அவர் பேசுறதை நம்ம உணரும் போது தான் நம்மளுக்கு ஒரு மன திருப்தி கிடைக்கும். நம்ம ஆண்டவர் நம்மளோடு இருக்கிறாரு, நம்மளை ஒரு நாளும் கைவிட மாட்டார், நம்ம ஆண்டவர் நம்மளை விட்டு விலகுவதில்லை அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தெரியும், அதை புரிஞ்சு கொள்ள முடியும். ஆனால் சின்னங்கள் சீற்றங்களுக்கெல்லாம் நம்ம இடம் கொடுக்காம கடவுளுடைய வார்த்தைகளை நம்ம கேட்டு அதன்படி நம்ம வாழும்போது ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, நம்மளை தேவைகளையும் அந்த விருப்பங்களையும் மன விருப்பங்களை நிறைவேற்றுறார். அதில் தான் அவர் சொல்லப்பட்டிருக்கு, நம்ம விருப்பங்களெல்லாம் அவர் நிறைவேற்றுறவராக இருக்கிறார். ஒருவேளை நான் நம்ம மனசில் நிறைய விருப்பங்கள் இருக்கலாம், நம்ம பிள்ளைகளுடைய படிப்பை பற்றி விருப்பங்கள் இருக்கலாம், சொந்த வீடுகள் வாங்கணும்னு விருப்பங்கள் இருக்கலாம், இல்லை நம்ம என்னென்ன எதிர்பார்ப்பு விருப்பங்கள்னு ஒவ்வொருத்தருடைய இதயங்களுக்கு தெரியும். அந்த விருப்பத்தை நான் என்ன பண்ணுறேன், நீங்கள் நிறைவேற்றுறேன். அதை தான் சொல்லுவார், நீங்கள் என்னுள்ள என் வார்த்தைகளும் உங்களுள்ள நிலைத்திருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் நடக்கும், உங்கள் திட்டங்களெல்லாம் நான் நிறைவேற்றுவேன். அதுதான் ஆண்டவர் சொல்கிறாரு. இந்த விருப்பத்தின்படி அந்த விருப்பத்தின் நிறைவேற ஆண்டவரோடு இணைவோம், அவர் தரும் வலிமையாலும் ஆற்றலாலும் வலுவூட்டம் பெறுவோம். அவர் கண்டிப்பாக நம்மளை நிறைவாக ஆசீர்வதிப்பார். அந்த ஆசீர்வாதத்தை பெற்று பிறரோடு நம்ம பகிர்ந்து கொள்ளக்கூடிய மக்களாக நம்ம வாழ்வோம், வளருவோம். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க.